அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும் அடுத்த 90 நாட்களில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகை குரு பகவானின் அமைப்பால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தொட்ட காரியம் அனைத்தில் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் 9இல் வலம் வருகிறார். 90 நாட்களின் இறுதியில் 10இல் உச்சமும் பெற போகிறாருங்க. எனவே குரு பகவானின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிருப்தி நிலை மாறி உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி இந்த தருணத்தில் வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எவ்வளவு தொகை வந்தாலும் அது அடுத்த நிமிடமே செலவாகிவிடும் என்ற சூழல் இருந்த நிலையில் அவற்றை முதலீடாகவும் புதிய அசையும் அசையா சொத்துக்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நிலையான வருமானம் இன்றி தவிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. சிக்கனத்தை கையாண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி, முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பம், கவலை நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல விஷயங்கள் மிகவும் சிறப்பாகவே இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. வீடு மாறுதல், இடமாறுதல் என மாற்றத்தை சந்தித்தாலும் அவை உங்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தைரியமாக தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.